இந்த சேனலுக்கு முதல் முறையாக வரீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பாருங்கள். இப்போ பார்த்தீங்கன்னா அதாவது விஜயா வந்து ரொம்ப ஆழ்த்திக்கிறாங்க எல்லா விஷயத்துலேயும். இப்போ ரோகிணி வந்து நல்லா நடித்து நாடகம் ஆடிக்கிட்டு இருக்கா. இதையும் விஜயா நம்பிட்டாங்க. இருந்தாலும் பார்த்தீங்கன்னா இப்போ ஒரு பக்கெட்டு அதாவது இப்போ ரவி வந்து அவர் கேக் ஆர்டர் வந்திருக்கு, அதனால் வந்து அவர் நைட்டு வந்து வரமாட்டார், லேட்டாக தான் வருவார். அதே மாதிரி இப்போ முத்துவும் பார்த்தீங்கன்னா சவாரிக்கு போயிருக்காங்க. அதனால வந்து இப்போ மீனாவும் ஸ்ருதியும் ஒன்றா தூங்குறாங்க, பேய் படம் பார்க்குறாங்க. இது மீனாவுக்கு பயமாக இருக்குது. இதை பார்த்து இப்போ வந்து விஜயா சிரிச்சுக்கிட்டு, இவளே ஒரு குட்டிச்சாத்தான் தான், இவ வந்து பயப்படுறாளா, நான்லாம் பேய்க்கெல்லாம் பயப்பட மாட்டேன், பேய் வந்தாலும் லெஃப்டில் ஒன்று காட்டிட்டு அசால்ட்டாக போயிட்டுருப்பேன் அப்படின்னு தெனாவட்டாக பேசுகிறாங்க. இதனால தான் ஸ்ருதி என்ன பண்ணுறாங்கன்னா அதாவது மரண பயத்தை அதாவது விஜயாவுக்கு காமிக்கணும், இவங்களை வந்து பயமுறுத்தி அளவிடணும் அப்படின்னு சொல்லிட்டு இப்போ செமையாக வந்து ஸ்பீக்கரை வச்சுக்கிட்டு இப்போ ஸ்ருதி வந்து அப்படி சவுண்டெல்லாம் வந்து பேய் மாதிரி எஃபெக்ட் போட்டு இப்போ வந்து விஜயாவை பயமுறுத்துகிறாங்க. இன்னொரு பக்கெட்டு இப்போ மனோஜும் பயந்துக்கிட்டு இருக்கான். இப்போ பார்த்தீங்கன்னா விஜயா வந்து ஐயோ பேய் வந்துருச்சே, நம்ம வந்து பேயை பற்றி நம்ம தப்பாக பேசிட்டோமே அப்படின்னு சொல்லிட்டு இப்போ ஸ்ருதி தான் இப்படி பண்ணுறாங்க அப்படின்னு தெரியாமல் இப்போ விஜயா வந்து பயந்து அலறாங்க. இப்போ இதை வந்து ஸ்ருதி மீனாலாம் பார்த்து ரொம்ப சந்தோஷப்படுறாங்க. இருந்தாலும் இதை வந்து யார் பண்ணது அப்படின்னு விஜயாவுக்கு தெரிய போகிறதில்ல. ஸ்ருதி வந்து இப்போ இப்படி ஒரு விஷயம் விஜயாவுக்கு பண்ணது சூப்பர்னே சொல்லலாம்.